தமிழ் தேசிய மக்கள் விடுதலை கழகம் நடத்துகின்ற இந்த வீர வணக்க நிகழ்ச்சியில் இவர்கள் யார் என்கிற ஒரு கேள்வியோடு இந்த வீர வணக்க நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தீபக் ராஜ பாண்டியன் முத்துமனோ அவருடைய படத்தை திறந்து வைத்து வீர வணக்கங்கள் செலுத்தப்பட்டு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் விடுதலை கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு தோழர் கோபுரன் அவர்களே, எனக்கு முன்பாக உரையாற்றிருக்கக்கூடிய தோழமை இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களே, எனக்கு பின்பாக உரையாற்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அன்பு தோழர் வன்னியரசு அவர்களே, இனங்களின் இளைஞர்களுக்கான இளைஞர் மாணவர் இயக்கத்தினுடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் அன்பு தோழர் பாண்டியன் அவர்களே, சுப்பு மகேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உற்றார் உறவினர்களே, தமிழ் மக்களை, உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இவருடைய இரண்டு கொலைகளை பற்றி விரிவான பல்வேறு செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக முத்துமனோ அவர்கள் அரசாங்கத்துடைய அந்த காவல் சிறைச்சாலையை படுகொலை செய்யப்பட்டார்கள். அதே போன்று தோழர் தீபக் ராஜா பாண்டியனுடைய கொலை என்பது மிக கொடூரமான முறையில் அந்த கொலைகள் நடத்தப்பட்டன. அது முக்கியமாக ஒரு செய்தி என்னன்னு சொன்னாங்க, இந்த கொலை நடந்த பிறகு அந்த சமூக வலைத்தளங்கள்ல பார்த்தோம்னு சொன்னா அதை வந்து ஒரு மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற ஒரு ஆதிக்க வெறியோடு பலர் கருத்தை பதிவிட்டதை நம்மால் காண முடிந்தது. அது இந்த கொலையை விட வேற ஒரு கொலை மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்தியது. அந்த அளவிற்கு இவர்கள் இந்த இறப்பு செய்தியை அவர்கள் வந்து இறப்பு நிகழ்வை வந்து அப்படியெல்லாம் கொண்டாடினாங்க. அந்த அளவிற்கு தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட தோழர்களுக்கு ஏற்கனவே சுட்டிக்காட்டியதை போல ஒரு 40 ஆண்டு கால இடைவெளியில் பல நூறு மக்கள் போராளிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக இந்த தமிழ் இந்த இயக்கம் என்பது, இவர்கள் சார்ந்துள்ள இயக்கம் என்பது தமிழ்நாட்டு விடுதலையை மையப்படுத்தக்கூடிய ஒரு இயக்கம். இப்ப தமிழ்நாட்டு மைய விடுதலைக்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதையெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும். சாதி தடையாக இருக்கிறது, சுரண்டல் தடையாக இருக்கிறது, அறியாமை இருக்கிறது, ஏழ்மை இருக்கிறது, இதையெல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு குறிக்கோளை கொண்டிருக்கிற இயக்கமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இயக்கங்களில் பணியாற்றக்கூடியவர்கள் ஒரு சாதியுடைய தலைவர்களாக தனிமைப்படுத்த முடியாது என்கின்ற ஒரு நிலை. இப்ப இதையெல்லாம் தாண்டி இந்தியாவுடைய சமூக அமைப்பு, தமிழ்நாட்டுடைய சமூக அமைப்பு என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், அதாவது அந்த 1ஆம் நூற்றாண்டு காலகட்டங்களில் முன்னாடி திருக்குறள் எழுதப்பட்டது, சங்க இலக்கியம் எழுதப்பட்ட காலங்களில் எல்லாம் சாதி என்பது கிடையாது தமிழ் சமூகத்துக்குள்ள. அதனாலதான் பல்வேறு குறள்கள் இருக்கும், பல்வேறு சங்க இலக்கிய நூல்கள்லாம் அங்க இருக்கு. ஆனா ஆரியனுடைய வருகைக்கு பின்னால் தமிழ் சமூகம் என்பது மெல்ல மெல்ல சாதியின் அடிப்படையில வாழுகின்ற ஒரு வாழ்க்கை சூழலை ஏற்படுத்தி, அதுக்குள்ளேயே அந்த ஒரு கிராமத்துக்குள்ளேயே ஒரு ஜாதி, அதுக்குள்ள ஒரு கட்டமைப்பு, அதுக்குள்ள ஒரு கிராம அமைப்பு முறை, அதிலே அப்படியே இருந்து வாழுகின்ற ஒரு முறையாக, ஒரு தேங்கிய முறையாக, அல்லது ஒரு பின்தங்கிய உற்பத்தி முறையை கொண்ட ஒரு குடிகளாக, சமூக அமைப்புகளாக தொடர்ச்சியாக இருத்தப்பட்டிருக்கிறது. அது பிரிட்டிஷ் இப்படியான ஒரு சமூக அமைப்பு முறை இங்கு இருந்தது. இப்ப அந்த அமைப்பு முறை ஒரு அமைப்பு முறையாக இருப்பது இதுக்கு அடிப்படையாக இந்த பார்ப்பனிய வர்ண கருத்துக்கள் இதற்கு துணை புரிந்திருக்கின்றன. அதே போன்று நம்ம நில உடைமைகளாக இருந்தாலும் கூட, அல்லது விவசாய குடிகளாக இருந்தாலும் கூட, சமூகத்தில் இவர்கள் வந்து ஒரு ஒவ்வொரு சாதியும் அந்த சமூகத்துக்குள்ள வாழக்கூடிய ஒரு அது கூட நிர்வாகம் செய்ய ஒரு முறையாக இருந்து அது ஒரு தேங்கிய குட்டையாக இருக்கு. இப்ப அதற்கு பல்வேறு கற்பிதங்கள், கருத்துகள், கடவுள் முறை, வாழ்க்கை முறை, நிர்வாக முறை, நீதி முறை இதெல்லாம் வகுத்துக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிற சமூக அமைப்பா இன்றைக்கு நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனா அதனாலதான் அது வளர்ச்சி பெறாம ஒரு தமிழ்நாட்டுடைய விடுதலைக்கு தடையாக இருப்பதற்கு இந்த ஜாதி என்பது பெரிய அளவில் இன்றைக்கு துணை புரிந்து கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் நாம் கணக்கில் எடுக்க வேண்டியது இருக்கு. அப்ப நாட்டில் வந்து நாம் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாம் வந்து பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா சிறையில படுகொலை நடக்குது, பொதுவெளியில படுகொலை நடக்குது. ஒரு செய்தியை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இப்ப அந்த வெண்மணி கொலையை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாக்க, நெல் உற்பத்தியாளர் சங்கம்னு ஒரு சங்கம், அதற்கு ஒரு இறைஞ்சூர் கோபால் நாயுடு அதுக்கு தலைவராக இருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய மக்கள் சீனிவாசராவ் தலைமையில அவங்க கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு அங்கே நில உரிமை அந்த கூலி உயர்வுக்காக போராடுகிறார்கள். அப்படி போராடும் போது அங்க 44 பேர் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அப்ப இந்த போராட்டம் என்பது அந்த ஒரு கூலி உயர்வுக்கான போராட்டம் என்பது ஒரு வர்க்க போராட்டமாக அங்கே நடைபெற்று அதற்கு பின்னால் அதுக்காக எதுக்கு சொல்ல வர்றோம்னு சொன்னா, நாம் வந்து எந்த கொள்கையை நாம் கை கொண்டு வச்சிருக்கிறோமோ, ஏன்னா ஈஸியா நம்மளை சாதி என்று நாம் அடையாளப்படுத்திக் கொள்ளும் போது நம்மளை தனிமைப்படுத்துவதற்கு அவர்கள் அதை பயன்படுத்துகிறார்கள். ஆனா நீங்க இந்திய அளவில் நீங்க பார்த்தாலும் சரி, சாரு மஜும்தார் தலைமையில ஒரு பெரிய அழித்தொழிப்பு இந்தியாவுக்குள்ள நடந்தன. ஆனா அதற்கு சாதி அடையாளங்கள் கற்பிக்கப்பட முடியவில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை சீனிவாசர் தலைமையில தஞ்சை ஒருங்கிணைந்த மாவட்டங்களில் கூலிகளுக்கான போராட்டம் நடந்த போது சாதி அடிப்படையில் அவர்களால் அதை தனிமைப்படுத்த முடியவில்லை. அப்புறம் அதற்கு பழிதீர்க்கப்பட்ட நிகழ்வாக இருக்கட்டும், அதற்கும் அந்த இளைஞர் கோபாலசாமி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி படுகொலை செய்யப்படுகிற பொழுது கூட அவர் ஜாதிகாரன் போல திரண்டு ஒரு பெரிய ஒருங்கிணைப்பு செய்ய முடியல. ஏன்னா அவர் ஏற்றுக்கிட்ட கொள்கை என்பது ஒரு பொதுவுடைமை கொள்கை. அப்ப தமிழ்நாட்டுடைய விடுதலை நாம் பத்தி பேசுகிற பொழுது அப்ப இந்த நாட்டுல அதுக்கு தடையாக இருக்கிற ஜாதிகள் ஒழித்தாக வேண்டும். நம்முடைய உழைப்பு ஏழ்மை நிலமில்லாத ஒரு சூழ்நிலை, இன்னமும் பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் நிலமற்றவர்களாக இருக்கிறார்கள். அப்ப இந்த பூர்வீக குடிமக்களுக்கு நிலங்கள் வேண்டும், மதிப்பு வேண்டும், மரியாதை வேண்டும், மானத்தோடு நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நகரமயமாக்கம் இல்லாத ஒரு குறுகிய மனப்பான்மையுடைய ஒரு சமூக அமைப்புகளாக அங்கங்கே சாதிகளாக இருப்பதை பயன்படுத்திக் கொண்டுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய குறிப்பா 90க்கு பின்னாடி இந்த புதிய பொருளாதார கொள்கைகள் திட்டத்தை கொண்டு வந்த பின்னாடி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, தொடர்ச்சியா அந்த சாதி விஷயங்கள் மேலும் கூர்மைப்படுத்தப்பட்டு ஒழுங்கமைக்கப்பட்டு ஒவ்வொரு சாதியும் மோதி கொள்ளுகின்ற ஒரு சூழ்நிலையை ஆளும் வர்க்கங்கள் பயன்படுத்திக் கொண்டு அவை இந்த நாட்டில் பல்வேறு நாசகர திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்கிறார். தோழர்கள் சுட்டிக்காட்டியது போல ஹைட்ரோ கார்பன் திட்டமாக இருக்கட்டும், அல்லது பல்வேறு மக்கள் விரோத இன்றைக்கு கூட சென்னையில் இருக்கக்கூடிய அந்த விரிவாக்கத்திற்காக ராணுவ ஹெலிகாப்டர் விரிவாக்கத்திற்காக அங்க இருக்க மக்கள் இந்த நாட்டை விட்டே போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு பல்வேறு நாசகர திட்டங்களை கொண்டு வந்து விவசாயத்தை அளிக்கிறார். இங்க இருக்கக்கூடிய பல்வேறு கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றன. இங்க இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சாதி ஆதிக்க சிந்தனை உள்ளவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டு அவர் அனைத்தையும் நாசகார செய்வதற்கு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப நம்ம ஊர் சாதி மோதலை ஒரு தமிழ் உணர்வு உள்ள தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் சாதி அடிப்படையை பிளவுண்டு இன்றைக்கு அவர்களெல்லாம் இன்றைக்கு நாம் அழித்துக் கொள்கின்றதை பயன்படுத்திக் கொள்கிற ஒரு நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு செய்தியை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதாவது பக்கத்துல பீகார், அங்க ரன்வீர் சேனான்னு ஒரு அமைப்பு, அந்த அமைப்பை வைத்துக் கொண்டு அங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை குடும்பம் ஊடுருவி பூந்து பல பேரை சுட்டுக் கொள்றது. அதற்கு அரசாங்கமே துணையா இருந்தார்கள், அரசாங்கமே ஆயுதங்களை கொடுத்தார்கள். அப்படியெல்லாம் செஞ்சு அந்த ரன்வீர் சேனா ஒரு குண்டர் படையை வைத்துக் கொண்டு பல்வேறு கொடுமைகளை செய்தார்கள். ஆனா ஒரு விஷயத்தை சொல்ற, அந்த மாதிரி அந்த குண்டர் படை உடைய தலைவர் சிறையில் இருக்கிறார். சிறை பேருக்கு நினைவுக்கு வரல. உலக வரலாற்றிலே இந்திய வரலாற்றிலே அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது கிடையாது. அப்ப அந்த பொது உடைமை கொள்கையை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த மாவோயிஸ்ட் சொல்லக்கூடிய அந்த இயக்கத்தின் சார்பில் அந்த சிறைசாலையை உடைத்து அங்க இருக்கக்கூடிய மாவோயிஸ்ட் தோழர்களை அழைத்துக் கொண்டு அந்த குண்டர் படையுடைய தலைவனை, அந்த ரன்வீர் சேனா சொல்லக்கூடிய அந்த தலைவனை எல்லாம் அங்கே கொலை செய்துவிட்டு அவர்களை மீட்டு வந்த செய்தியெல்லாம் இந்திய வரலாற்றிலே நடந்தது சில ஆண்டுகளுக்கு முன்னாலே. அந்த அளவிற்கு நாம் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்களுக்கு எதிராக நாம் வந்து ஒரு பொது உடைமை என்று சொல்லக்கூடிய அந்த பொது உடைமை கொள்கை என்பது எண்ணிக்கையில் குறைவாக இருக்கலாம். உலகம் பூரா பொது உடைமை கொள்கை இருக்கு. உலகம் பூராவும் இன்றைக்கு அதை பத்தி பேசுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஏன்னா முதலாளித்துவம் என்பது வீழ்ச்சி பக்கம் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலகம் பூரா கார்பரேட் மையங்கள் எல்லாருடைய வளங்களையும் கொள்ளையடிப்பது, அரசாங்கத்தினுடைய பொது சொத்துக்களை நாசம் செய்வது என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு ஒரு கூட்டம் உலகம் பூரா இன்றைக்கு செயல்பட்டு இருக்கு. அதுக்கு உலக வங்கி இருக்கு, உலக வர்த்தக கழகங்கள் அதுக்கு பின்னால் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு நாம் அந்த சாதி ஒழிப்பு, நம்முடைய ஒடுக்குமுறைக்கான போராட்டம் என்பது நடத்துகின்ற அந்த வேளையில அந்த பொது உடைமை கொள்கை தத்துவத்தை நாம் கைப்பற்றவில்லை என்று சொன்னால் நாம் நிச்சயமாக தனிமைப்படுத்தப்படுவோம். அவருக்கு ஆயிரம் வீரம் பாரம்பரியங்கள் உண்டு. நாம் நில உரிமையாளராக இருந்திருக்கலாம், விவசாயிகளாக இருந்திருக்கலாம், நாம் வேளாண்குடியாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்குள்ள சூழ்நிலைக்கு என்னவாக இருக்கிறது, இன்றைக்கு உள்ள சமூக அமைப்பு என்னவாக இருக்கிறது, அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கு? அந்த அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு கொள்கை, நீண்ட கொள்கை நமக்கு தேவைப்படுகிறது. அந்த கொள்கையின் போது ஒரு பொதுவுடைமை கொள்கை தான் அனைவரையும் ஒருங்கிணைக்க முடியும். அப்பதான் அந்த சாதி ஆதிக்கவாதிகளை தனிமைப்படுத்த முடியும். ஏன்னா எல்லா பிற்படுத்தப்பட்ட சாதிகள்லையும் நல்லவர்கள் இருக்கிறார்கள், தமிழ் தேசத்தை பற்றி பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், பண்பாளர்கள் இருக்கிறார்கள், ஜனநாயகவாதிகள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நாம் ஒருங்கிணைக்கவில்லை என்று சொன்னால் நாம் தனிமைப்படுத்தப்படுவோம். அதை என்பதை நாம் இந்த நேரத்தில் தீபக் பாண்டியன் போன்ற ஒரு சிறந்த போராளிகள், சிறந்த படிப்பாளிகள் இதோடு இந்த கொலைகள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் நான் இந்த உரையை சொல்கின்றேன். ஏன்னா இது தொடரக்கூடாது. தொடர்ச்சியாக இது போன்ற ஒரு நிலை 40 35 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு முடிவுக்கு வர வேண்டும். ஆகவே நாம் ஏற்கின்ற கொள்கை என்பது ஒரு பொது உடைமை கொள்கை. உலகம் பூராவும் இன்றைக்கு இந்த அருவா சித்திகள் சொல்லக்கூடிய அந்த கொள்கை என்பது உலகம் பூராவும் இருக்கும். இங்கதான் திமுக இருக்கும், அண்ணா திமுக இருக்கும், இந்தியாவுல பிஜேபி இருக்கும், அல்லது கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கும், அல்லது தேசிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருப்பாங்க, அல்லது காங்கிரஸ் கட்சிகள் இருக்கும். ஆனா உலகம் பூராவும் இருக்கக்கூடிய ஒரே சின்ன அருவா சக்திவேல் பொது உடைமை கொள்கை. அந்த கொள்கையால தான் நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை உழைக்கும் மக்களுக்கான அதிகாரத்தை பெற முடியும். அந்த மாதிரியான ஒரு கொள்கையை பின்பற்றக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அப்போதுதான் எதிரிகளை தனிமைப்படுத்த முடியும், சாதி ஆதிக்கம் செய்வதை தனிமைப்படுத்த முடியும், சுரண்டல் செய்வதை தனிமைப்படுத்த முடியும். அந்த வகையிலே இந்த முத்துப்பாண்டியனுடைய அந்த கொலையை நாம் உறுதியளிக்க வேண்டியது. அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற அந்த நிலையிலே நாம் இப்படிப்பட்ட ஒரு ஒருங்கிணைப்பு செய்வதோடு இப்படிப்பட்ட ஒரு கொள்கையை பின்பற்றிக் கொண்டு இந்த சமூகத்தை பாதுகாப்பதற்கும் தமிழ்நாட்டுடைய விடுதலையை ஒரு சுரண்டலற்ற பொதுமை சமூகத்தை படைப்பதற்கான அந்த போராட்டங்களிலே முன்னேற வேண்டும். அது போன்ற உறுதிமொழியை நாம் முன்னே எடுப்போம் என்று கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விடுதலை சிறுத்தை.